SRIRAMAJAYAM. நம்ம இன்னைக்கு திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டத்தில் திருவோத்தூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் திருக்கோவில் தரிசனம் பண்ண வந்திருக்கோம். செய்யாறுல இருக்கிற இந்த சிவபெருமான் ஸ்தலத்துக்கு திருவத்திபுரம், திருவோத்தூர் அப்படி இல்லாமல் பேர் இருக்கு. காஞ்சிபுரத்திலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருத்தலம் அமைந்திருக்கிறது. தொண்டை நாட்டு பாடல் பெற்ற ஸ்தலம் இது. திருஞான சம்பந்தருடைய பதிகமும் அவர் ஆண் பனைய பெண் பனையா ஆக்கின அற்புதமும் நிகழ்ந்த திருத்தலம் இது. ஆறு பதினொன்று பனிரெண்டு திருமுறைகள்லையும் இந்த திருக்கோவிலை பற்றின குறிப்பு இருக்கு. சன்னதி தெருவில் இருக்கிற அம்பாள் சிவபெருமான் தேர் மண்டபத்தை பார்க்குறோம். ஏழு நிலை கொண்ட ராஜகோபுரம். ஓத்து அப்படின்னா வேதம் அப்படின்னு செந்தமிழ்ல பொருள். திருவள்ளுவர் ஒழுக்கமுடைமை அதிகாரத்துல நூத்தி முப்பத்தி நான்காவது குறள்ல சொல்றாரு, மரப்பினும் ஓத்து கொழலாகும். அதனால ஓத்துனா வேதம். அந்த வேதத்தை சிவபெருமான் இங்க முனிவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் எடுத்து இயம்பினாராம். அதனால இந்த ஸ்தலத்துக்கு திருவோத்தூர்னு பேரு. அம்பாள் பாலகுஜாம்பிகை இளமுலை நாயகி, சிவபெருமான் வேதபுரீஸ்வரர். இந்த கோவிலுடைய வரலாற மிக சிறப்பா பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த ஊரையும் திருக்கோவிலையும் பற்றி தொல்லியல் ஆராய்ச்சியாளர்களுக்கு கிடைத்த குறிப்பு தான் இந்த பலகையில தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எண்பது கல்வெட்டுகள் பல்லவர் காலத்திலிருந்து பின்னர் சோழர்கள், பாண்டியர்கள், சிற்றரசர்கள், சம்புவராயர் மற்றும் விஜயநகர பேரரசர்கள் காலம் வரைக்கும் பதிவுகள் கிடைச்சிருக்கு அப்படின்னு தகவல் பலகை சொல்கிறது. கல்வெட்டுகள்ல இந்த ஸ்தலத்தோட இறைவனை திருவோத்தூர் உடைய நாயனார், திருவோத்தூர் ஆளுடையார், திருவோத்தூர் மகாதேவர் அப்படின்லாதும் குறிப்பிட்டிருக்கிறதா சொல்றாங்க. இந்த திருவோத்தூர் மகாதேவரை வேதபுரீஸ்வரர் அப்படின்னு தான் இப்ப குறிப்பிடுகிறோம் நம்ம. இந்த ஸ்தலத்தோட புராணத்தை கருணாகர கவிராயர் அப்படிங்கிறவரு மிகவும் சிறப்பா எழுதியிருக்காரு. இந்த முகப்பு மண்டபத்துல வண்ண ஓவியங்கள்ல கோவிலுடைய பதிகத்தை மிக சிறப்பா குறிப்பிட்டிருக்காங்க. பூ தேர்ந்தாயன கொண்டுன்னு பதிகத்தோட முதல் பாடல். அடுத்தது ஆண் பனைய பெண் பனையா மாத்தின அற்புத நிகழ்ச்சி. அதுக்கு அடுத்தது இளமுலை நாயகிய குறிப்பிடுற பாடல். அடுத்த ஓவியம் ஓத்தூருடைய ஊர் சிறப்பை பத்தி குறிப்பிட்டிருக்கிறது.
நம்ம அப்படியே மண்டபத்தில் வலப்புறம் பார்த்தோன்னா இது வந்து அம்பாள் சன்னதியோட விமானம். பக்கத்திலேயே நூற்றுக்கால் மண்டபம் பாருங்க. அருள்மிகு பாலகுஜாம்பிகை சமேத ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் திருக்கோவில் நூற்றுக்கால் மண்டபம்னு போட்டிருக்காங்க. முகப்பு மண்டபத்தை அடுத்து நந்தியம் பெருமாள். நந்தி பாருங்க வாசலை நோக்கி இருக்காரு. சிவபெருமான் முனிவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் வேதம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது யாரும் தொந்தரவு செய்யக்கூடாதுன்னு வாசல்ல நந்தியம் பெருமான் காவல் காத்ததுனால வாசலை நோக்கி இருக்காரு சொல்றாங்க. அடுத்தடுத்த ஓவியங்கள்ல இந்த கோவிலுடைய பதிகத்தோட குறிப்பு தான். நந்தியம் பெருமாள் வாசலை நோக்கி இருக்கிறதுக்கு இன்னொரு காரணமும் சொல்லப்படுகிறது. விசுவாவசுங்கிற அரசன் காஞ்சியை ஆட்சி செய்த தொண்டைமான தோற்கடிச்சப்ப அந்த தொண்டைமான் அலைந்து திரிந்து காட்டிலெல்லாம் துயருற்று கடைசியா இந்த வேதபுரீஸ்வரர் திருக்கோவிலை அடைந்து வழிபட்டவுடன் சிவபெருமான் நந்தியையே தன்னோட சேனையோட அனுப்பி இந்த தொண்டைமான் வெற்றி பெற அருள் புரிந்தாரா. இந்த நிகழ்ச்சியை குறிக்கிற மாதிரி தான் நந்தி வாசலை நோக்கி இருக்கிறதா சொல்றாங்க. இந்த திருக்கோவில்ல தை மாதம் பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. ரத சப்தமி மிகவும் சிறப்பு. ஆடி மாதத்துல லட்ச தீபம் ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. முகப்பு மண்டபத்துக்கு இடப்புறத்துல ஒரு கொலு மண்டபம் இருக்கு. அதுல இந்த திருக்கோவிலுடைய தொன்மை வரலாற்றை பதிவு பண்ணியிருக்காங்க. கருவறை சிம்மவர்ம பல்லவன் காலத்துல ஆறாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது. அதுக்கப்புறம் கோவில் ஒவ்வொரு நூற்றாண்டுலையும் அடுத்தடுத்து விரிவாக்கப்பட்டு கிருஷ்ணதேவராயர் காலத்துல பதினாறாம் நூற்றாண்டுல ஏழு நிலை கொண்ட அந்த வாசலை பார்த்தோமே ராஜகோபுரம், அது கட்டப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இடப்புறத்துல இந்த கோவிலுடைய தீர்த்தம் கல்யாண கோடி தீர்த்தம். இந்த கல்யாண கோட்டி தீர்த்தம் திருக்குளத்தை தவிர குறிப்பிட வேண்டிய அம்சம் இந்த திருக்கோவிலே சேயாறு ஆற்றங்கரையில அமைந்திருக்கிறது. சேய் ஆறு குழந்தை விளையாடுவதற்காக பார்வதி தேவி சுப்பிரமணிய சுவாமி விளையாடுவதற்காக ஏற்படுத்தின ஆறு தான் இது சேயாறு அப்படின்னு சொல்றாங்க. திருக்கோவில் முகப்பு மண்டபத்துல மிக அழகான சிற்பங்கள் பாருங்க. சம்பந்தர் அந்த ஆண் பனைய பெண் பனைய ஆக்கின நிகழ்ச்சியை குறிப்பிடுற மாதிரி கலையம்சம் மிக்க சிற்பத்தை பார்க்கிறோம். இந்த திருக்கோவில் முருகருக்கு அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடியிருக்காரு. பாலகுஜாம்பாள் உள்ள போய் தரிசனம் பண்ணலாம். இப்ப நம்ம இருக்கிறது நூற்றுக்கால் மண்டபம்.
பதினேழாம் நூற்றாண்டுல திருமலை நாயக்கர் காலத்துல கட்டப்பட்ட மண்டபம் இது அப்படின்னு சொல்றாங்க. வாகனங்கள்லாம் இந்த திருக்கோவில் பிரம்மோற்சவத்தோட சிறப்பை மிக அழகாக விளக்குகிறது. ஒவ்வொரு தூண்லையும் சிற்ப வேலைப்பாடுகள் மிகவும் சிறப்பாக அமைந்திருக்கின்றன. திருஞான சம்பந்தர் இந்த திருக்கோவில் முதல் திருமுறை பதிகத்தை தவிர இரண்டாம் திருமுறையில திருக்ஷேத்திர கோவையில நெற்குன்றம் ஓத்தூர் நிறைநீர் மருகல் அப்படின்னு வரிசையா தொண்டை நாட்டு திருத்தலத்தை குறிப்பிடுகிறாரு. இந்த முகப்பு மண்டபத்துல இடதுபுறம் வன்னி மரத்தடி விநாயகர் கோவில், குளத்தங்கர பிள்ளையார் தான் பாருங்க. திருக்குளத்துக்கு வலதுபுறத்துல இந்த வன்னி மரத்தடி பிள்ளையார தரிசனம் பண்ணலாம் நம்ம. மிகவும் அழகிய திருக்கோலம். வலம்புரி விநாயகர், வன்னி மரத்தடி விநாயகரை தரிசனம் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம திருக்கோவில் உள்ள சென்று சிவபெருமான தரிசனம் பண்ணலாம். மிக பெரிய அர்த்த மண்டபம் இது. அம்பாள் கோவில் கொடிமரம் அம்பாள் சன்னதியோடது. அடுத்தது கல்லாலான பனை மரம், திருஞான சம்பந்தரோட தரிசனம் பண்ணலாம். நேரா திருவோத்தூர் மகாதேவர் வேதபுரீஸ்வரர் சன்னிதானம். வேதபுரீஸ்வரரை நம்ம உள்ள போய் தரிசனம் பண்ணலாம். ஆண் பனை குலையின்ற திருத்தலம் இல்லையா? பக்தர்கள் மகப்பேறு வேண்டி பிரார்த்தனை செய்யும் இந்த தலத்துல துலாபாரம் பார்க்குறோம். துலாபாரத்துக்கு நேர் எதிர்க்க இருக்கிறது இந்த கல்லாலான பனைமரம். திருஞான சம்பந்தர் சிவபெருமான வழிபடுற மாதிரி பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த கல்லாலான பனைமரத்துக்கு ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்பன்றும் சிறப்பான அபிஷேகம் நடைபெறும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மண்டபத்திலிருந்தே நம்ம வந்து சிவபெருமான, அம்பாளை மற்றும் சிவபெருமானுடைய இடப்புறம் இருக்கின்ற நாகலிங்கத்தை வழிபட முடியும். இந்த நாகலிங்கத்துக்கு சிறப்பு வழிபாடு சனிக்கிழமை அன்னைக்கு ராகு காலத்துல நடைபெறும். நம்ம தரிசனம் பண்ண வந்தப்ப சனிக்கிழமை ராகு கால சிறப்பு அபிஷேகம் பூஜையை பார்க்கும் பாக்கியம் கிடைத்தது. இந்த நாகலிங்கம் நிலமகள் மேல மீன், அதுக்கு மேல ஆமை, பதினோரு யானைகள், பதினோரு நாகங்கள் தாங்குற மாதிரி பதினோரு தலை கொண்ட நாகப்பாம்போட பீடத்துல சிவபெருமான் எழுந்த அருள் புரிகிற மாதிரி நாகலிங்க பிரதிஷ்டை. சம்பந்தர் பதிகத்துடைய தொடர்பை நம்ம பிராகார வலம் வரும்போது சிந்திக்கலாம். இந்த நாகலிங்க சன்னதி ரொம்ப சிறப்பு.
இப்போ நம்ம வேதபுரீஸ்வரர் வலப்புறம் விநாயகரும் இடப்புறம் சுப்பிரமணிய சுவாமியும் இருக்காரு. நேர வேதபுரீஸ்வரர் சன்னிதானம். அடுத்து மகாமண்டபத்தில் உள்ள வந்தால் சோமாஸ்கந்த மூர்த்தி உற்சவ விக்கிரகம், சிறப்பான தரிசனம். இன்னொரு புறத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கும் உற்சவ விக்கிரகங்கள் இருக்கு. மற்றும் திருக்கோவிலுடைய எல்லா உற்சவ மூர்த்திகளும் இங்கே எழுந்தருள் புரியிறாங்க. பிரதோஷ வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உற்சவ திருமேனிகளை தரிசனம் பண்ணிக்கிறோம். அப்படியே நேர போனால் மூலவர் வேதபுரீஸ்வரர் சன்னிதானம், கிழக்கு நோக்கிய சிவபெருமான், மிக சிறப்பான தரிசனம். முனிவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் வேதத்தை ஓதுவித்த சிவபெருமான். இப்போ நம்ம உள்பிராகாரம் வலம் வருவோம். முதல்ல தரிசனம் பண்ணுறது மகாலிங்கம், அதுக்கப்புறம் அஷ்டோத்தரலிங்கம். அப்படியே வலம் வந்தோன்னா நால்வரை தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தது அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். இந்த திருக்கோவில் பல்லவர் காலத்து கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. கர்ப்பகிரகம் அகழி அமைப்பில் தொண்டை நாட்டு திருத்தலங்கள் மற்ற தலங்களை பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி அகழி அமைப்பில் இருக்கிறத பார்க்குறோம். நாயன்மார்களுக்கெல்லாம் சிறப்பான அலங்காரத்தோட இந்த திருக்கோவிலில் நடக்கிற பூஜை வழிபாடுகளை நம்ம உணர முடியறது. காரைக்கால் அம்மையார். அப்படியே பிராகாரம் வலம் வரும்போது கோஷ்டத்தில் கணபதியை தரிசனம் பண்ணிக்கிறோம். பாருங்க, அப்படியே வேதபுரீஸ்வரருடைய விமான தரிசனம். அடுத்ததாக திருவிளையாடற் புராணத்தில் குறிப்பிட்டிருக்க மாதிரி வாக்கிறந்த பூரணமாய் மறைக்க அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து இந்த பிறவியை வேறறுக்கும் பவ தொடக்கை வெல்வோம் அப்படிங்கிற தட்சிணாமூர்த்தியை தரிசனம் பண்ணிக்கிறோம்.
அறுபத்தி மூன்று நாயன்மார்களை தொடர்ந்து அடுத்தது சேக்கிழார் பெருமான், அதுக்கப்புறம் சப்த கன்னியர்கள் சிறப்பான அலங்காரத்தோடு இருக்காங்க. வலம்புரி விநாயகர், விநாயக பெருமானை தரிசனம் பண்ணுறோம். அடுத்ததாக பிராகாரத்தில் வல்லப கணபதி.
அடுத்ததாக பரசிவ பஞ்சலிங்கங்கள் தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த திருக்கோவில் சிறப்பு என்னன்னா, உட்பிராகாரத்தில் பரசிவ பஞ்சலிங்கங்கள், வெளிப்பிராகாரத்தில் பஞ்சபூத ஸ்தலங்களுடைய லிங்கங்களையும் தரிசனம் பண்ண முடியும். இப்போ மேற்கு புறம் கோஷ்டத்தில் ஸ்ரீ மகாவிஷ்ணு
சங்கு சக்கரதாரி துளசி மாலையோட சிறப்பான தரிசனம். அடுத்ததாக பிராகாரத்தில் நாக கணங்கள். இந்த திருக்கோவில் நாகலிங்கமே சிறப்பு. நாக கணங்களை தரிசனம் பண்ணிக்கிறோம்.
அடுத்ததாக தவர்வாழ் தோமர சூலம் தரியா காதிய சூரும் தனியா சாகரம் ஏழும் கிரி ஏழும்
அப்படிங்கிற திருப்புகழ் பெற்ற வள்ளிதேவசேனா சமேத ஆறுமுகசாமி. அருணகிரிநாதர் சொல்றாரு, செழுநீர் சேய் நதி ஆரம் கொழியா கோமளம் வீசும் திருவோத்தூர்தனில் மேவும் பெருமாளே அப்படிங்கிறாரு.
கருணை வள்ளல் முருகப்பெருமான ஆறுமுக தயாநிதி அப்படின்னே இங்க குறிப்பிட்டிருக்காங்க.
பிராகார வளத்தில் அடுத்ததாக நம்ம ஸ்ரீ பிரம்மாவை நான்முகனை தரிசனம் செய்துக்கிறோம். அடுத்து ஸ்ரீ துர்காதேவி துக்க நிவாரணிய தரிசனம் செய்துக்கிறோம். தொடர்ந்து இந்த மூலவர் சன்னதிக்கு போகிற மாதிரி தரிசனம் முடிஞ்சு வெளியில் வர ஒரு வாசல் இருக்குது. பக்கத்திலேயே ஸ்ரீ சண்டேஸ்வரர் நம்ம சிவ புண்ணியத்தெல்லாம் கணக்கு வைத்து கொள்வார். இந்த இடத்துல ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாளை பார்க்குறோம். இவரை பற்றின ஒரு குறிப்பு பிரதட்சணத்தில் பார்க்கலாம் நம்ம பிராகார வளத்தில். அடுத்ததாக அழகிய சுதை சிற்பம் ஸ்ரீ பாலதண்டாயுதபாணிக்கு அமைச்சிருக்காங்க. அடுத்ததாக ஸ்ரீ பைரவர் சன்னிதானம். தொடரும்போது சூரியன், திருமால், சந்திரன் மூலவர் வேதபுரீஸ்வரரை நோக்கி இருக்கிறத பார்க்குறோம். உள்பிராகாரம் நிறைவு பெற்று மீண்டும் மூலவர் வேதபுரீஸ்வரரை தரிசனம் செய்து மனதார பிரார்த்தித்து கொள்கிறோம். இப்போ நம்ம வெளிப்பிரகாரம் பிரதட்சணத்தை தொடரலாம். அலங்கார மண்டபம் அப்படின்னு உற்சவத்தப்ப பெருமான அலங்காரம் செய்கிறதுக்கு இந்த இடத்த இப்போ உபயோகப்படுத்தினா கூட முற்காலத்தில் இது நம்ம வந்து சண்டேஸ்வரர் துர்க்கையம்மன் பக்கத்தில் பார்த்த ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் சன்னிதானம். இது பாருங்க வேதபுரீஸ்வரர் மூலவருடைய விமானம்.
பிரதட்சணத்தை தொடரும்போது இந்த அலங்கார மண்டபம் முன்பு ஆதிகேசவ பெருமாள் சன்னதியாக இருந்ததை இந்த கர்ப்பகிரக விமானம் நினைவுபடுத்துகிறது. சைவ வைணவம் ஒன்றா இருந்த காலம் அது. இந்த திருக்கோவிலோட ஸ்தல விருட்சம் பனைமரம். பனைமரத்தை தலவிருட்சமாக கொண்ட ஐந்து பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இருக்கு. திருப்பனந்தாள், திருப்பனையூர், திருவன்பார்த்தான் பனங்காட்டூர், புறவார் பனங்காட்டூர் மற்றும் இப்போ நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கிற திருவோத்தூர். நம்ம இப்போ கோவிலுடைய வடக்கு பிராகாரத்தில் இருக்கோம். இங்கே வந்து பஞ்சபூத ஸ்தலங்களுடைய சிவலிங்கங்களும் தனித்தனி சன்னதியாக பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. முதல்ல தரிசனம் பண்ணுறது சிதம்பரம் ஸ்ரீ திருமூலநாதர். இந்த கோவில் ஐந்து ஏக்கர் பரப்பளவு கொண்ட மிக பெரிய கோவில். பஞ்சபூத ஸ்தலங்களும் ஒவ்வொரு சன்னதியில் பார்க்க முடியும் நம்ம. இந்த பிராகார வடக்கு புறத்தில் இருப்பது ஸ்தல விருட்சம் பனைமரம். திருஞான சம்பந்தர் பதிகம் பாடிய வரலாறு இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த சேயாற்றின் வடகரையில் இருக்கிற சிவபெருமான் கோவிலுக்கு தீவிர பக்தர் ஒருத்தர் கோவிலை சுற்றிலும் பனை மரம் நட்டிருந்தாரா. ஆனால் எந்த பனை மரமும் காய்க்கலையா. பாருங்க, திருஞான சம்பந்தர் சிவலிங்கத்தை வணங்கி பதிகம் பாடுற மாதிரி ஸ்தல விருட்சம் பனைமரம். அப்போ அந்த சிவபக்தரை வைத்திருந்த பனைமரங்கள் எதுவுமே காய் காய்க்கலன்னு உடனே சமணர்கள்லாம், நீ வந்து சிவனடியாருங்கிற சிவன் கோவில் பக்கத்தில் இவ்வளோ பனைமரம் வச்சிருக்க, ஒரு காய் கூட காய்க்கல பாரு, உன் பெருமானுடைய மகிமை இவ்வளோதான் அப்படின்னு ரொம்ப எள்ளி நகையாடினாங்களாம். மிகவும் வருந்திய அந்த சிவபக்தர் திருஞான சம்பந்தர் வந்தபோது சொன்னாராம், குருவே, நீங்க தான் என் ஐயன் வேதபுரீஸ்வரர் மகிமைய விளக்கணும். நீங்க வந்து எப்படியாவது இந்த ஆண் மரங்களை காய்க்க வைக்கணும்னு உடனே திருஞான சம்பந்தர் இது வந்து இறைவனோட திருவுள்ளமே அப்படின்னு நினைச்சு முதல் திருமுறையில ஐம்பத்தி நான்காவது பதிகம் பூத்தேர்ந்தாயன கொண்டு நின் பொன்னடி ஏத்தாதார் இல்லை எண்ணும் கால் ஓத்தூர் மேய ஒளி மழு வாழ் அங்கை கூத்தீரும்ம குணங்களே அப்படிங்கிற பதிகத்துல ஓத்தூர் சடையீரே, ஓத்தூர் கூத்தீரே, ஓத்தூர் நாட்டீரே அப்படின்னு வேதபுரீஸ்வரரை பதிகமாக பாடுறாரு.
திருக்கடைக்காப்புங்கிற பத்தாவது பாடல் குறும்பை ஆண்பனை ஈன்குலை ஓத்தூர் அரும்பு கொன்றை அடிகளை பெரும் புகலி உள் ஞானசம்பந்தன் சொல் விரும்புவார் வினை வீடே அப்படின்னு பாடினவுடன் அந்த ஆண் பனை மரமானது குலைகளை ஈன்றதான், பெண் பனை மாதிரி குலைகளை ஈன்றது. அது வந்து அர்த்தநாரீஸ்வர வடிவமாகவே இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போவும் இந்த திருத்தலத்தில் இந்த பனம்பழத்துக்காக பக்தர்கள் கோவிலில் பெயரை பதிவு பண்ணி பிரசாதமாக பெற்று மகப்பேறு பாக்கியம் பெறுகிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது நம்ம தரிசனம் பண்ணுறது சண்டேஸ்வரர் சன்னிதானம். அக்னிலிங்கம் அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணிக்கிறோம். அப்படியே பிராகாரத்தில் அடுத்தது வாயுலிங்கம் காலத்தீஸ்வரரை தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக அப்புலிங்கம் ஜம்புகேஸ்வரர் சிறப்பான தரிசனம். பிராகாரத்தில் காமாட்சி அம்பாள் பூஜை செய்யும் பிருத்திவிலிங்கம் ஏகாம்பரநாதரை தரிசனம் பண்ணிக்கிறோம். இது திருக்கோவில் யாகசாலை. அடுத்ததாக ஸ்ரீ நடராஜர் சன்னிதானம் சித்சபை விமானம் பாருங்க, சிறப்பான தரிசனம். நடராஜரை சன்னதியில் போய் தரிசனம் பண்ணலாம். குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தமுடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. நம்ம வந்து மாணிக்கவாசகர் சிவகாம சுந்தரி சமேத நடராஜரை தரிசனம் பண்ணிக்கிறோம். திருஞான சம்பந்தர்கிட்ட வாதாடி தோற்ற சமணர்கள் அவர் மேல கொடிய நச்சு பாம்புகளை ஏவினார்களாம். அப்ப வந்து இந்த சம்பந்தர் பாடிய பதிகத்துல வருகிற ஒரு பாடல், தோட்டீரே துத்தி ஐந்தலை நாகத்தை ஆட்டீரே அடியார்வினை ஓட்டீரே உம்மை ஏத்துதும் ஓத்தூர் நாட்டீரே அருள் நல்குமே அப்படின்னு பாடின உடனே சிவபெருமான் ஒரு பாம்பாட்டி வேடத்துல எழுந்தருளி சமணர்கள் ஏவிய அத்தனை நாகத்தையும் பிடிச்சு அக்னியில போட்டாராம். அவர் வந்து திருஞான சம்பந்தருக்கு இந்த பதினோரு தலை நாகத்தோட காட்சி அளித்ததா ஐதீகம். சம்பந்தருக்கு காட்சி கொடுத்த சிவபெருமான் தான் இந்த திருக்கோவில்ல நாகலிங்கமா எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாரு. அடுத்ததா நாம் பார்க்கிற மணிவாசகர் அருளிய திருப்பொன்னூசல் பலக பார்வதி பரமேஸ்வரருடைய திருப்பள்ளி அறைய நமக்கு தெளிவா சொல்லுது.
அப்படியே பிராகார வலம் தொடரும்போது அடுத்ததா நாம பார்க்க இருக்கிறது ஸ்ரீ பாலகுஜாம்பிகை இளமுலை நாயகி சன்னிதானம். கையில ஜபமாலையோட நின்ற திருக்கோலத்துல அம்பாள் காட்சி அளிக்கிறாங்க. இடையீர் போகா இளமுலையாளை ஓர் புடையீரேங்கிறாரு சம்பந்தர். இளமுலை நாயகிய பத்தி அந்தாதி ஒன்று ரொம்ப சிறப்பானது. சாமிநாத பிள்ளை அருளிய அந்த அந்தாதியில நம்ம ரெண்டு பாடல்களை சிந்தித்து கொண்டே இந்த அம்பாள் சன்னதி தனி கோவிலாக அகழி அமைப்பிலேயே இருக்கு. அந்த பிராகார வலம் வருவோம். பல்லவர் காலத்து கட்டடக்கலை அகழியிலையும் உருளையான தூண்கள்லையும் தெரிகிறது. காரணி நித்திய கல்யாணி யாரும் கருதறிய ஆரணி எங்கள் அகிலாண்ட நாயகி அண்டநிறை பூரணி முப்புவனேஸ்வரி வேதபுரி மருவு நாரணி அம்மை இளமுலை நாயகி பாதம் நமக்கரணே அப்படிங்கிறாரு.
ஆரணினா வேத ஸ்வரூபிணி.
குறையா வளமிகு ஓத்தூர் இளமுலை கோமளமே நரையார் இதழிமுடி வேதபுரீசர் தம் நாயகியே தரையார் பிறவிதனில் வந்து வந்து சலித்தனன் மேல் இரையாயினும் பொறுக்கேன் இனி என்னையும் ஏன்று கொள்ளே அப்படிங்கிறாரு. ஓத்தூர்ல வீற்றிருக்கும் அம்பாளே, வேதபுரீசரோட நாயகியே, நான் பிறவி எடுத்து எடுத்து சலித்திட்டேன், இரையாயினும் சிறிதேனும் என்னால பொறுக்க முடியாது, மீண்டும் பிறப்பு இல்லாம நீ தான் வந்து எனக்கு அருள் புரியணுங்கிறாரு. சண்டீஸ்வரி தரிசனம் பண்ணிக்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவி. நம்ம வந்து இந்த பிராகாரத்தில் உள்ள அம்பாளெல்லாம் தரிசனம் பண்ணி பிராகார வலம் நிறைவு பெற்று ஜெயா விஜயா கிட்ட வந்து இப்ப ஸ்ரீ பாலகுஜாம்பிகை இளமுலை நாயகிய மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். சன்னதிலேருந்து வெளியில வந்தா பாருங்க அம்பாளுடைய கொடிமரம். இது நேர வேதபுரீசர் சன்னிதானம், நவகிரக சன்னிதானம் தரிசனம் பண்ணிக்கிறோம். பக்கத்திலேயே தூண்ல மங்கள ஆஞ்சநேயர், வீர ஆஞ்சநேயர் வெற்றிலை மாலையில இருக்காரு. தொண்டை நாட்டு பாடல் பெற்ற ஸ்தலமான ஸ்ரீ பாலகுஜாம்பிகா சமேத வேதபுரீஸ்வரர் திருத்தலம். ஒப்பொருவர் இல்லாத ஒருவன் தன்னை ஒத்தூரும் உறையூரும் மேவினானேன்னு திருநாவுக்கரசர் பாடிய தலம். சிறப்பான தரிசனம். ஓம் நமச்சிவாய. SRIRAMAJAYAM.